உலகத்திலேயே மிக உயரமான bhairavar சிலை இருக்கின்ற கோவில் தான் ஈரோடு மாவட்டத்தில் இருக்க தென்னக காசி bhairavar கோவில். இந்த கோவில்ல கோபுரம் கிடையாது. அதற்கு பதிலாக முப்பத்தொம்போது அடி உயரத்துல கால bhairavar சிலை இருக்கு. கால பைரவருக்குனே இருக்கின்ற பிரத்யேகமான கோவில் தான் இது. இங்க இருக்க மூலவர் செல்வங்களை வாரி வழங்குகின்ற சொர்ண ஆகர்ஷண bhairavar. இவருக்கு எதிரில் சொர்ணலிங்கமும் நந்தி பகவானும் காட்சி தராங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சம், இந்த கோவில அர்ச்சகர்களோ பூசாரிகளோ யாருமே கிடையாது. பக்தர்களே கருவறைக்குள்ள போய் வழிபட்டுட்டு வரலாம். இந்த கோவில்ல தரப்படுகின்ற பச்சை வடிவிலான மூலிகை விபூதி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தேய்பிறை அஷ்டமியில பக்தர்கள் கருவறைக்குள்ள போய் பாலபிஷேகம் பண்ணலாம். பைரவருக்கு அறுபத்தி நான்கு வகையான வடிவங்கள் இருப்பதாக புராணங்கள் சொல்லுது. அந்த அறுபத்தி நான்கு வடிவங்களையும் இந்த கோவில பார்க்கலாம். அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல சிறப்பான யாகம் நடத்தப்படுது. அமாவாசையில யாகம் நடந்ததுக்கு அப்புறம் சொர்ணலிங்கத்துக்கு நெய் அபிஷேகம் பண்றாங்க. பௌர்ணமியில யாகம் நடந்ததுக்கு அப்புறம் சொர்ணலிங்கத்துக்கு நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயத்தால சொர்ண அபிஷேகம் நடக்குது. இந்த சொர்ண அபிஷேகத்தை பார்த்தோம்னா கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும். இந்த கோவில அன்னதானம் காலையில எட்டு மணில இருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் நடத்துறாங்க.